ஸ்விட்சர்லாந்தில் காலநிலை மாற்றத்தால் பனிப்பாறைகள் முன்பு இல்லாத வகையில் வேகமாக உருகி வருவது ஆய்வில் தெரியவந்துள்ளது. சுமார் மூவாயிரம் மீட்டர் உயரமுள்ள பனிப்பாறை பகுதிகள் நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகளில் முற்றிலும் மறைந்துவிடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். சீனாவின் பிங்கு நகரில் ஒளிரும் தர்பூசணி விளக்குகள் மக்களை ஈர்த்தன. பல ஆண்டு பாரம்பரியமாக பின்பற்றப்படும் இந்த தர்பூசணி விளக்கு திருவிழாவில் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட அறுநூற்றுக்கும் மேற்பட்ட தர்பூசணி விளக்குகள் ஒளிர செய்யப்பட்டன. அண்டை நாடான நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுஷிலா கார்கி பதவியேற்றுக் கொண்ட நிலையில் அவரது அமைச்சரவையில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள நான்கு அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். அனில்குமார், மகாபீர்பன், மதன் பரியார், ஜெகதீஷ் காரேல் ஆகிய நான்கு பேரும் அமைச்சர்களாக தலைநகர் காத்மாண்டில் உள்ள அதிபர் மாளிகையில் அதிபர் ராமச்சந்திரா பவுடேல் முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.